வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை அலச போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட தமிழ்நாட்டு அரசோட 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகம், அதுல இருக்கிற நீரியல் சுழற்சி பாடம், நம்ம டெய்லி லைஃப்ல பாக்குற தண்ணிய பத்தின அறிவியல். இதுல இருக்கிற கற்றல் நோக்கங்கள் வழியா இந்த தண்ணியோட உறவை இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம். சரியா?
நிச்சயமா. தண்ணிங்கிறது உயிர் வாழ ஆதாரம் இல்லையா? அது எப்படி பூமியில சுத்துது, எங்கிருந்து வருது, எங்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பாடப்பகுதி வந்து அதை அழகா விளக்குது. நாம இந்த நோக்கங்கள் வழியா போகும்போது கண்டிப்பா ஒரு தெளிவு கிடைக்கும்.
சூப்பர். அப்போ முதல் நோக்கத்தை பார்க்கலாம். புவியில் காணப்படும் நீர்நிலைகளின் தன்மைகளை பற்றி புரிந்து கொள்ளுதல். பூமி முக்கால்வாசி தண்ணின்னு சொல்றோம், நீலக்கோள்னு பேர்லாம் இருக்கு. ஆனா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி எவ்ளோ? கடல்ல இருக்கிற அவ்ளோ தண்ணியுமா?
கரெக்டான கேள்வி. இங்கதான் ஒரு ஆச்சரியமே இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பூமியோட மேற்பரப்புல ஒரு 71% தண்ணி இருந்தாலும் அதுல கிட்டத்தட்ட 97% வந்து உப்பு தண்ணீர் தான். பெருங்கடல், கடல் இதுல இருக்கிறத நாம நேரடியா பயன்படுத்த முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு 100 டம்ளர் தண்ணி இருந்தா அதுல 97 டம்ளர் உப்பு தண்ணி.
என்னது, 97ஆ? அப்போ மிச்சம் இருக்கிற ஒரு 3 டம்ளர் அதுதான் நல்ல தண்ணியா? அது கிடைக்கிறது ஈஸியா?
அந்த 3 டம்ளர் நல்ல தண்ணியில தான் அடுத்த ஒரு விஷயம் இருக்கு. அதுல பெரும்பகுதி, கிட்டத்தட்ட முக்காவாசி, அதாவது ஒரு 69%ன்னு வச்சுக்கோங்களேன், பனிப்பாறையா, பனிமலையா, துருவ பகுதியில உயரமான மலையில உறைஞ்சு போய் கிடக்குது. அந்த 3 டம்ளர்ல 2 டம்ளருக்கு மேல ஐஸ் கட்டியா இருக்குன்னு அர்த்தம். அதை உடனே எடுக்க முடியாது.
அட கடவுளே, அப்போ மீதி நிலத்துக்கடியில கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல?
ஒரு கணிசமான பகுதி. அந்த நல்ல தண்ணியில சுமாரா 30% வந்து நிலத்தடி நீரா பூமிக்கு கீழே இருக்கு. இது ரொம்ப முக்கியமான சோர்ஸ். ஆனா அதுக்கும் நாம தோண்டி எடுக்கணும். சில எண்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனா முக்கிய கருத்து இதுதான். நல்ல தண்ணியில பெரும்பகுதி ஒண்ணு உறைஞ்சிருக்கு, இல்லனா பூமிக்கு அடியில.
ஐஸா இருக்கிற தண்ணியும் பூமிக்கடியில இருக்கிற தண்ணியும் போக நமக்கு கண்ணுக்கு தெரியதே ஆறுகள், ஏரிகள், அதெல்லாம் ரொம்ப கம்மியா அப்போ.
இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நாம பார்க்கிற ஏரி, ஆறு, சதுப்பு நிலம் மாதிரி மேற்பரப்பு நீர் இருக்கு இல்லையா, அது வந்து மொத்த நல்ல தண்ணியில வெறும் 0.3%க்கும் குறைவு. அந்த ஆரம்பத்துல சொன்ன 100 டம்ளர் கணக்குப்படி பார்த்தா ஒரு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவு தான் இந்த மேற்பரப்பு நீர். இதுலயும் கூட பாத்தீங்கன்னா ஏரிகள் ஒரு 87%, சதுப்பு நிலம் 11%, ஆறுகள் வெறும் 2%. இவ்வளவுதான் தண்ணி இருக்கு.
அரை டீஸ்பூனா? என்னால நம்பவே முடியல. இத்தனோடு தண்ணிய வச்சுதான் இத்தனை கோடி பேர், இத்தனை உயிர்கள் வாழுதா? அப்போ தண்ணிய எவ்வளவு ஜாக்கிரதையா யூஸ் பண்ணணும்?
மிகச் சரியா சொன்னீங்க. தண்ணீரை சேமிங்கன்னு சொல்றதுக்கு இதுதான் அர்த்தம். ஒவ்வொரு சொட்டும் முக்கியம். சரி, இந்த குறைவான நீர் எப்படி நமக்கு திரும்ப திரும்ப கிடைக்குது? அதுதான் அடுத்த கேள்வி.
ஆமா, இந்த அரிதான தண்ணி எப்படி நமக்கும் மத்த உயிர்களுக்கும் தொடர்ச்சியா கிடைக்குது? அதுதான் நீரியல் சுழற்சியா? இது எப்படி வேலை செய்யுது? பாடத்தோட அடுத்த நோக்கமும் அதுதானே, நீரியல் சுழற்சியின் அடிப்படை கருத்துக்களை அறிந்து கொள்ளுதல்.
ஆமா, நீரியல் சுழற்சிங்கிறது ஒரு பெரிய இயற்கை மிஷின் மாதிரி. பூமிக்கும் அதுக்கு மேல வளிமண்டலத்துக்கும் இடையில தண்ணி ஓயாம பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கு. இது ஒரு மூடிய அமைப்பு, ஒரு க்ளோஸ்டு சிஸ்டம். அதாவது பூமியில இருக்கிற மொத்த தண்ணியோட அளவு பெருசா மாறாது. ஆனா அதோட நிலை, அதாவது திடமா, திரவமா, வாயுவா, அதோட இடமும் மாறிக்கிட்டே இருக்கும்.
இது தானா நடக்குதா, இல்ல இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் பவர் இருக்கா?
ரெண்டு முக்கியமான சக்தி இருக்கு. ஒன்னு சூரியனோட வெப்பம், அதுதான் தண்ணியை சூடாக்கி ஆவியாக்கி மேல அனுப்புது. இன்னொன்னு புவியீர்ப்பு விசை, அது மேல போன தண்ணிய மழையாவோ பனியாவோ திரும்ப பூமிக்கு இழுக்குது. நிலத்துல ஓடுற தண்ணியும் இழுக்குது. இந்த சுழற்சியோட முக்கியமான வேலைகள் என்னன்னா தண்ணியை சுத்தம் பண்றது, அப்புறம் பூமி முழுக்க பரவலா பகிர்ந்து கொடுக்கறது.
மூடிய அமைப்புன்னு சொன்னீங்க. அப்போ பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதே பன்னி தான் இப்பவும் சுழற்சியில இருக்கா? ஒரு சொட்டு கூட புதுசா உருவாகலையா?
பெரும்பாலும் அப்படிதான். ரொம்ப ரொம்ப கொஞ்சமா பூமிக்குள்ள இருந்து நீராவி வரலாம், இல்ல விண்கல் மூலமா வரலாம். ஆனா மொத்த தண்ணியோட ஒப்பிட்டா அது ஒண்ணுமே இல்ல. அதனால நீங்க குடிக்கிற தண்ணில ஒருவேளை டைனோசர் குடிச்ச தண்ணி மூலக்கூறு கூட இருக்கலாம்னு சொல்றது அறிவியல் உண்மை. இந்த சுழற்சியில நிறைய படிநிலைகள் இருக்கு. அதுதான் நம்ம அடுத்த நோக்கம்.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. சரி, மூன்றாவது நோக்கம் நீரியல் சுழற்சியின் பல்வேறுபட்ட கூறுகள் தெரிந்து கொள்ளுதல். பாடத்துல ஆவியாதல், நீர் உட்கசிந்து வெளியிடுதல், நீர் சுருங்குதல், பொழிவு, நீர் ஊடுருவல், நீர் கசிதல், நீர் வழிந்தோடல்னு வரிசையா இருக்கு. இத ஒரு தண்ணி துளியோட பயணமா பார்க்கலாமா?
நல்ல ஐடியா. ஒரு தண்ணி துளி கடல்ல இருக்குன்னு வச்சுப்போம். சூரிய வெப்பம் பட்டு அது சூடாகுது. அப்போ ஆவியாதல் மூலமா நீராவியாகி மேல வளிமண்டலத்துக்கு போகுது. இப்படிதான் கடல், ஏரி, ஆறு இதுல இருந்து வளிமண்டலத்தோட ஈரப்பதத்துல சுமார் 90% கிடைக்குது.
சரி, கடல்ல இல்லாம நிலத்துல இருக்கிற தண்ணி எப்படி மேல போகும்? மரம் செடியில இருந்தெல்லாம் கூட தண்ணி ஆவியாகுமா?
நீர் உட்கசிந்து வெளியிடுதல், டிரான்ஸ்பிரேஷன். செடிங்க வேர் வழியா தண்ணிய உறிஞ்சுது இல்லையா, அதுல அதுக்கு தேவையானது போக மீதி தண்ணிய இலைகள்ல இருக்கிற சின்ன சின்ன ஓட்ட வழியா நீராவியா வெளியே அனுப்பும். கிட்டத்தட்ட ஒரு மரம் வேர்க்கிற மாதிரி. இது வளிமண்டல ஈரப்பதத்துல ஒரு 10% கொடுக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்து ஆவி போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ தண்ணி இருக்கிற இடத்துல இருந்தும் செடி கொடியில இருந்தும் நீராவி மேல போயிட்டே இருக்கு. மேல போன நீராவிக்கு என்ன ஆகும்? அது மேகமா மாறுமா?
கரெக்ட். மேல போக போக காத்தோட டெம்பரேச்சர் குறையும். அப்போ அந்த நீராவி குளிர்ந்து மறுபடியும் சின்ன சின்ன நீர்த்துளியாவோ இல்ல பனிப்படிகமாவோ மாறும். இதுதான் நீர் சுருங்குதல், கண்டென்சேஷன். இந்த குட்டி குட்டி துளிங்க ஒன்னா சேர்ந்துதான் மேகம் உருவாகுது. இதுக்கு காத்துல மிதக்கிற தூசு, உப்பு மாதிரி சின்ன சின்ன பொருள்க கருவா ஹெல்ப் பண்ணும்.
மேகம் மட்டும்தானா? காலையில புல் மேல பனி இருக்குமே, அது?
அதுவும் நீர் சுருங்குதல் தான். பனித்துளி, உறைபனி, இது பூமிக்கு பக்கத்துல நடக்கிற சுருங்குதல்.
அதே மாதிரி அடர் மூடுபனி, மூடுபனி இதுவும் தரையருகே உருவாகிற ஒரு வகை மேகம் மாதிரி தான். எவ்வளவு தூரம் தெரியுதுங்கிறத வச்சு அது அடர் மூடுபனியா மூடுபனியான்னு சொல்றோம். ஒரு கிலோமீட்டருக்கும் கம்மியா தெரிஞ்சா அடர் மூடுபனி, 1-2 கிலோமீட்டர்னா மூடுபனி.
ஓகே ஓகே. இப்ப நீராவி சுருங்கி மேகத்துல தண்ணி துளியா இருக்கு. அது எப்படி திரும்ப பூமிக்கு வருது? அதுதான் பொழிவு இல்லையா?
ஆமா, மேகத்துல இருக்கிற நீர் துளி இல்லனா பனிப்படிகம் ஒன்னு சேர்ந்து கொஞ்சம் வெயிட் ஆகி புவியீர்ப்பு விசையால கீழே விழும்போது அதை பொழிவுன்னு சொல்றோம். இது நிறைய வடிவத்துல வரலாம். நாம பொதுவா பார்க்கறது மழை. அந்த துளி 0.5 மில்லிமீட்டருக்கு மேல இருந்தா மழை, அதை விட சின்னதா இருந்தா தூறல்.
மழை, தூறல், ஓகே. வேற என்ன வடிவங்கள் இருக்கு? ஆலங்கட்டி மழை, பனி பெய்யுதுன்னு எல்லாம் சொல்றோமே.
உண்மைதான். சில சமயம் மழைத்துளி கீழே வரும்போது நடுவுல ரொம்ப குளிர்ந்த காத்து இருந்தா அது உறைஞ்சி பனிக்கட்டியா விழும். அதுக்கு பேரு பனிமழை, ஸ்லீட். சில சமயம் தண்ணியாவே விழுந்து தரையில பட்ட உடனே ஐஸா மாறும். அது உறைபனி மழை, ஃப்ரீசிங் ரெயின். பெரிய இடிமின்னல் மேகத்துல காத்தால மேலையும் கீழையும் போய் போய் பனிக்கட்டி பெருசாகி விழுந்தா அது ஆலங்கட்டி மழை, ஹேல். டெம்பரேச்சர் 0க்கு கீழே இருக்கும்போது நீராவி நேரடியா பனிப்படிகமா மாறி விழுந்தா அது பனிப்பொழிவு, ஸ்னோ.
அப்பா, ஒரே தண்ணி தான் எத்தனை விதமா விழுது. சரி, இப்போ தண்ணி பூமிக்கு வந்துடுச்சு. அடுத்து மண்ணுக்குள்ள போகுமா? அதுதான் நீர் ஊடுருவல்.
இன்ஃபில்ட்ரேஷன். மிக சரி. பூமியில விழுகிற தண்ணி மண்ணோட சின்ன சின்ன ஓட்ட வழியா உள்ள போறது தான் நீர் ஊடுருவல். இது எவ்வளோ வேகமா நடக்குங்கிறது மண்ணை பொறுத்தது. மணல் பாங்கான இடத்துல வேகமா உள்ள போகும், களிமண்ல மெதுவா போகும். நிலத்துல மரஞ்செடி இருந்தா ஊடுருவல் நல்லா இருக்கும், செங்குத்தான சரிவுல கம்மியா இருக்கும்.
மண்ணுக்குள்ள போன தண்ணி அப்படியே நிக்குமா, இல்ல இன்னும் கீழே போகுமா? நீர் கசிதல்னு ஒன்னு இருக்கே.
ஊடுருவின தண்ணி புவியீர்ப்பு விசையால மண்ணோட அடுக்குகள், பாறை இடுக்கு வழியா மெதுவா கீழே இறங்கி நிலத்தடி நீர் மட்டத்தை அடையும். இதுதான் நீர்க்கசிதல். இதனாலதான் நம்ம நிலத்தடி நீர் ரீசார்ஜ் ஆகுது. கிணத்துக்கெல்லாம் தண்ணி இப்படிதான் கிடைக்குது.
அப்போ சில சமயம் மழை பெஞ்சதும் தெருவுல தண்ணி ஓடுதே, அது என்ன? எல்லா தண்ணியும் மண்ணுக்குள்ள போறது இல்லையா? அதுதான் நீர் வழிந்தோடலா?
ஆமா, கரெக்டா கேட்டீங்க. மண் நல்லா தண்ணியை உறிஞ்சதுக்கு அப்புறமும் மழை பெஞ்சா, இல்ல ரொம்ப வேகமா கொஞ்ச நேரத்துல பயங்கரமா மழை பெஞ்சா தண்ணியால வேகமா மண்ணுக்குள்ள போக முடியாது. அப்போ மீதி தண்ணி நிலத்தோட மேற்பரப்புலயே பள்ளத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கும். இதுதான் நீர் வழிந்தோடல். நாம சின்ன வயசுல பேப்பர் கப்பல் விடுவோமே, அது இந்த ஓடுற தண்ணியில தான். இந்த தண்ணி ஓட ஆறு வழியா போய் கடைசியா ஏரி இல்லைன்னா கடல்ல சேரும்.
பாடத்துல சொல்ற மாதிரி பெய்யற மழையில ஒரு 35% இப்படி வழிஞ்சு ஓடுதுன்னு சொல்றாங்க. ஆனா இது இடத்துக்கு இடம், மழைக்கு மழை மாறும்.
அப்போ கடல் தண்ணி ஆவியாகி மேகமாகி மழையா பொழிஞ்சு அதுல கொஞ்சம் மண்ணுக்குள்ள ஊடுருவி நிலத்தடி நீராகி மீதி ஆறுகள் வழியா ஓடி திரும்ப கடலுக்கு போகுது. இதுதான் இந்த முழு சுழற்சி. நாம பார்த்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஆவியாதல், பனிமழை, ஊடுருவல், வழிந்தோடல் வரைக்கும் இந்த பெரிய பயணத்தோட ஒரு பகுதி.
மிக சரியா தொகுத்து சொன்னீங்க. இந்த முழு சைக்கிளும் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கிறதால தான் அந்த கொஞ்சோண்டு நல்ல தண்ணி கூட நமக்கு திரும்ப திரும்ப கிடைக்குது. நாம இன்னைக்கு பார்த்த மூணு கற்றல் நோக்கங்களும் தண்ணி எங்க எப்படி இருக்கு, சுழற்சியோட பேசிக்ஸ் என்ன, அதோட பாகங்கள் என்னென்ன, இதெல்லாம் இந்த நீரியல் சுழற்சியோட முக்கியத்துவத்தை நல்லா புரிய வைக்குது.
சுருக்கமா சொன்னா பூமி நீலக்கோள் தான். ஆனா நமக்கான நல்ல தண்ணி ரொம்ப அபூர்வம். அந்த தண்ணி என்னைக்கும் வீணாகிறது இல்ல. அது ஒரு சிக்கலான ஆனா அருமையான சுழற்சியில ஓடிட்டே இருக்கு.
முக்கியமா நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இந்த நீர் சுழற்சி ஒரு இயற்கை அதிசயம். தண்ணியை சுத்தப்படுத்தி இடமாத்தி உயிர்களை வாழ வைக்குது. ஆனா மனுஷங்களான நாம இந்த சுழற்சியை ரொம்ப சுலபமா பாதிக்க முடியும். அந்த சின்ன சதவீத நல்ல தண்ணியை நம்பிதான் நாம இருக்கோங்கிறத உணர்ந்து அதை கவனமா கையாளணும். இந்த சுழற்சியை புரிஞ்சு பாதுகாக்கிறது நம்ம கடமை.
நீங்க சொன்ன மாதிரி இந்த பாடநூல் பகுதியை வச்சு நம்ம பேசுனது ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. நீரியல் சுழற்சி பத்தி இவ்வளவு தெளிவா புரிஞ்சுக்க முடிஞ்சது ரொம்ப நன்றி.
எனக்கும் நன்றி. கடைசியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வி. இந்த இயற்கையான நீர் சுழற்சியில நம்ம செயல்களோட தாக்கம் எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. உதாரணமா, ஒரு பெரிய காட்டை அழிச்சு விவசாய நிலமா மாத்துனா, இல்ல ஒரு நகரத்தை உருவாக்குனா, அது நீர் ஊடுருவலையும் நீர் வழிந்தோடலையும் எப்படி பாதிக்கும்? இதனால நிலத்தடி நீர் மட்டம் குறைய வாய்ப்பு இருக்கா? இல்ல வெள்ளப்பெருக்கு அதிகமாகுமா? இத பத்தி நீங்க இன்னும் யோசிச்சு பாருங்க. இதை நாம படிச்சத நம்ம நிஜ வாழ்க்கையோட கனெக்ட் பண்ண உதவும்.